தமிழகத்தில் திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள கொடைக்கானல் மலையின் மீது அமைந்துள்ளது குறிஞ்சி ஆண்டவர் திருக்கோயில். கொடைக்கானல் பேருந்து நிலையத்திலிருந்து நாலு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இந்த குறிஞ்சி ஆண்டவர் திருக்கோயில். இக்கோயிலானது பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறையே பூக்கும் குறிஞ்சி மலர்கள் நிறைந்த பகுதியில் அமைந்துள்ளது. இக்கோயிலில் உள்ள முருகப்பெருமானை திருவுருவ ஸ்ரீ குறிஞ்சி ஈசுவரன் எனவும் அழைக்கிறார்கள். இத்திருக்கோயில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டில் லீலாவதி என்ற ஐரோப்பிய அம்மையாரால் கட்டப்பட்டது. லீலாவதி அம்மையார் இலங்கையில் இருக்கும்போது இந்து சமயத்திற்கு மதம் மாறி பொன்னம்பல ராமநாதன் என்ற தமிழரை மணம் புரிந்தவர். எனவே இவரை லேடி ராமநாதன் என்போரும் உண்டு. இவரது மகளின் வளர்ப்பு பெண்ணான பத்மினி மற்றும் அவரது கணவர் பாஸ்கரனும் பின்னர் பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில் நிர்வாகத்திடம் இந்த கோவிலை ஒப்படைத்து விட்டனர். எனவே இந்த கொடைக்கானலில் இருக்கும் குறிஞ்சியாண்டவர் திருக்கோயிலானது பழனியில் உள்ள தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயிலின் உபக்கோயில் ஆகும். இக்கோயிலின் நடை திறக்கும் நேரமானது காலை ஆறு முப்பது மணி முதல் இரவு ஏழு முப்பது மணி வரை ஆகும். அனைவரும் இந்த குறிஞ்சி ஆண்டவரின் அருள் பெற வேண்டி வணங்குகிறோம். நன்றி, வணக்கம்.